அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோல பார்க்க போறது சாரி தான். அது என்ன சாரின்னு பார்க்கறதுக்கு நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்போ நம்ம வீடியோக்கு போகலாம். இந்த வீடியோல நீங்க பார்க்குற சாரி எல்லாமே வந்து Mayuri double side border saree. இது வந்து சுங்குடி சாரி, பிரிண்டட் சாரி. இதுல நிறைய கலர் இருக்கு. அதே மாதிரி பார்டர் டிசைன் நிறைய மாத்தி மாத்தி வரும். நீங்க வீடியோ ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. அப்பதான் உங்களுக்கு தெரியும் இதுல என்ன மாதிரி டிசைன்லாம் இருக்குன்னு. இது ட்ரெடிஷ்னல் சாரி, அது அதனால ட்ரெடிஷ்னல் டிசைன் தான் இருக்கும். இது வந்து பியூர் காட்டன். உங்களுக்கு ஏஜ் ஆனவங்களுக்கு இது ரொம்ப கம்ஃபர்டபுளாக ஃபீல் ஆகக்கூடிய சாரி சாரி இது வந்து நம்ம வீட்டில் பெரியவங்க அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நீங்கள் வாங்கி கொடுத்தீங்கன்னா ரொம்பவே சூட் ஆகுற சாரியாக இருக்கும். இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு இதில் ஏதாவது சாரி பிடிச்சிருக்கு அப்படின்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணி இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஆர்டர் பண்ணதுலேருந்து மூணுலேருந்து நாலு நாளில் சாரி உங்கள் கைக்கு வரும். சாரி உங்கள் கைக்கு வந்ததும் அது ஒரு ஓப்பன் வீடியோ எடுக்கணும். ஓப்பன் வீடியோ எதுக்காகனா ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்துச்சுன்னா நம்ம வந்து சாரியை வந்து ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதே மாதிரி கலரு அந்த டிசைன் ரெண்டையும் கன்ஃபார்ம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் உங்கள் சாரியை ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஏன்னா கலர் பிடிக்கல, கன் டிசைன் பிடிக்கல அப்படின்னா கண்டிப்பாக ரிட்டர்ன் எடுக்க மாட்டோம். இந்த சாரீ வித்தவுட் ப்ளவுஸில் தான் வரும். உங்களுக்கு ப்ளவுஸ் வேணும்னா அதுக்கு மேட்சிங் ப்ளவுஸ் ஆட்டு Kalamkari blouse extra hundred rupees pay பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். சா கண்டிப்பாக ப்ளவுஸ் வாங்கணும்னு கட்டாயம் கிடையாது. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வாங்கிக்கலாம், வேண்டாட்டா ஸ்கிப் பண்ணிக்கலாம். இதே மாதிரி நிறைய வீடியோ நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கோம். அதை பற்றி ஃபுல்லாக உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டெய்லி அப்டேஷன் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப்போட லிங்க் கொடுத்துருக்கேன். அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா அன்னன்னைக்கு என்ன புது வகையான சாரீ வருது அப்படிங்கிறத நம்ம அங்கே அப்டேட் பண்ணிட்டு இருப்போம். அதை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இதுல காட்டன் சாரீ நம்ம அதிகமாக போட்டுட்டு இருக்கோம். அது ஏன்னா காட்டன் சாரீ வந்து எல்லா கிளைமேட்லயும் நம்ம யூஸ் பண்ண முடியும். வெயில்ல மட்டும் கிடையாது, எல்லா கிளைமேட்டுக்கும் சூட் ஆகிற மாதிரியான சாரீ தான். இப்போ இந்த மாதிரி சாரீ நீங்க இப்போ பார்த்துட்டு இருக்க சாரீலாம் வந்து இப்போ ஆஃபீஸ் போறவங்க வாங்கி கட்டிக்கிட்டு போகலாம். ஏன்னா இது வந்து பார்க்கறதுக்கு நல்ல ஒரு அழகான லுக்கு கொடுக்கும். பிளெயின் சாரீ, அது போக பார்டர் மட்டும்தான் இருக்கும். இது வந்து நார்மல் வாஷ் பண்ணிக்கிட்டு அவங்களுக்கு ஸ்டார்ச் போட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஆஃபீஸ் போகிறீங்க அப்படின்னா ஸ்டார்ச் போட்டுட்டு அதுக்கப்புறம் அயன் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வீட்டில் இருக்கவங்கன்னா ஸ்டார்ச் போடணும்னு அவசியம் இல்லை. வீட்டில் ரஃபீஸுக்கு கட்டுறவங்க வந்து அப்படியே கட்டிக்கலாம், வாஷ் பண்ணிட்டு அப்படியே கட்டிக்கலாம். அந்த ப்ளவுஸு பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு மேட்சிங்கான அழகான டிசைனில் தான் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வாங்கிக்கோங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படியே லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.